பிக் பாஸ் லைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பர்ஃபார்மன்ஸ் நடந்து முடிஞ்சிருக்கு. அந்த பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருந்ததையும் பேசலாம். அதை தவிர்த்து அந்த ரோல்ஸ் எடுத்திருக்காங்களே, அந்த ரோல்ஸ்ல எனக்கு இம்ப்ரெசிவா வந்து ஒரு நபர் மட்டும் தனியா தெரியுறாங்க. அது யாருன்றதையும் பார்த்துருவோம். அடுத்து அன்அபிஷியல் ஓட்டிங் அனலைசிஸ்ல யார் எந்த நிலைமையில இருக்கா அப்படின்றதையும் நமக்கு காலைல அபிஷியல்ல தான் லிஸ்ட் இருக்குன்னு ஒரு தகவலுமே வந்திருக்கு. அது எல்லாத்தையும் டீட்டெயிலாக பார்த்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பல பேர் வீடியோவை பார்க்குறீங்க, ஆனால் லைக்கே போடாமல் பார்க்குறீங்க. லைக்கு போட்டு வீடியோ பார்த்தா ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். ஃபர்ஸ்ட்டு கிட்டத்தட்ட ஷலா ஷலா அப்படின்ற மாதிரி ஒரு சாங்கு, அது கில்லி படத்தில் வரும்ல, அந்த சாங்கு ஒரு பக்கம் வேற மாதிரி ஆட்டாங்க சௌந்தர்யா, கிழி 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 அடி தூள் அப்படின்ற மாதிரி பின்னி படல் எடுத்துட்டாங்க. அதில் குறிப்பாக வந்து லிரிக்ஸ் ஏற்ற மாதிரி நம்ம எக்ஸ்பிரஷனும் மூமெண்ட்டும் மேட்ச் பண்ணுறதுக்குல அதுதான் அந்த ஒரு சாங்கோட ஹைலைட்டே நான் பார்க்குறேன். அதை அழகாக மேட்ச் பண்ணி செம்மையா அந்த எக்ஸ்பிரஷன்லேயே சௌந்தர்யாக்கு இருக்கிறது அந்த கியூட்னஸ் மேஜர் அட்வான்டேஜில் அதை அழகாக அந்த எக்ஸ்பிரஷன்லையும் சரி அந்த சாங்கோட லைன்ஸுக்கு ஏற்ற மாதிரி ஸ்டெப்ஸ் போட்டு மேட்ச் பண்ணது செமையாக இருந்துச்சு. பயங்கரமாக பண்ணிட்டாங்க. ரியலி இம்ப்ரெசிவ் அப்படின்றத நான் சொல்லிக்கிறேன். அதில் குறிப்பாக இப்படி ஒரு ஸ்டெப்பு போடுவாங்க, கையை வச்சுட்டு ஒரு ஒரு ஸ்டெப்பு, அதெல்லாம் பார்க்கறதுக்கு பயங்கரமாக இருந்தது. ஆனால் ஒரு பக்கம் இவங்க ஸ்டெப்பு போட, இன்னொரு பக்கம் க்ளோஸ் அப் முத்துக்கு வச்சாங்க, அதுவும் அல்டிமேட்டாக இருந்துச்சு. அவங்க ஆடும்போது முத்து பார்க்குற பார்வை எனக்கு ஒரு பக்கம் அது இவங்க பயங்கரமாக பண்ணுறாங்க, அதில் முத்துவோட ரியாக்ஷனும் அல்டிமேட்டாக இருந்துச்சுன்னு சொல்லக்கூடியதாக இருந்தது. பட் கலக்கிட்டாங்க சௌந்தர்யா, வேற மாதிரி பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துட்டாங்க டான்ஸ்ல அப்படின்றது புரிஞ்சுது. அடுத்து கடோத் கஜா அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் த்ரிஷா கெட்டப்பு சௌந்தர்யா, இன்னொரு பக்கம் சிம்ரன் கெட்டம் போட்டு வந்து பாத்தீங்கன்னா சுனிதா இருக்காங்க இல்லையா, சுனிதாக்கு வந்து கடோத் கஜா கடோத் கஜா அப்படின்ற மாதிரி கா பாட்டு வந்துச்சு. இதுல என்னன்னா சுனிதாக்கு வந்து ப்ரொஃபஷனல் டான்சர், அவங்களுக்கு என்ன ஸ்டெப்பு போடணும் ஏது போடணும்னு தெரியும்ல. பட் என்ன லிஜிக் லிரிக்ஸ்லயும் ஸோ அந்த பாட்டோட வரிகள்லையும் அந்த ஸ்டெப்ஸ்லையும் கொஞ்சம் மிஸ்மேட்ச் ஆயிருக்கும். மற்றபடி எல்லாமே பயங்கரமா அவங்களுக்கும் நிறைய ஸ்டெப்ஸ் தெரிஞ்சதால அழகா ஸ்கோர் பண்ணி எடுத்துட்டு போயிட்டாங்க. ஸோ டான்ஸ் அவங்களுக்கு பல விஷயங்கள் ப்ராக்டிஸ்ன்றதால ஒரு பக்கம் பயங்கர ஹெல்ப்ஃபுல் ஆகி அழகா ஸ்கோர் பண்ணிட்டு போயிட்டாங்க அப்படின்றது பார்க்க முடிஞ்சுச்சு. இது ரெண்டு பர்ஃபார்மன்ஸ் இப்போ முடிஞ்சிருக்கு. லைவ்ல கொடுக்கப்பட்ட ரோலை யார் பயங்கரமா பண்ணிருக்கா, இம்ப்ரெசிவா பண்ணிருக்கானா எனக்கு பவித்ரா தான் தோணுது. பவித்ரா வந்து இந்த அர்ணவ கூட ஒரு காம்பினேஷன் வருது, இவர் லவ் பண்ற மாதிரி, அவங்க வந்து என் கண்ணனை தேடுற மாதிரின்ற மாதிரி. அவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா அவங்க தான் சிம்ரனோ. ஆமாங்க, அவங்க தான் சிம்ரன் நினைக்கிறேன். ஓகே, அந்த தசாவதாரத்துல அந்த பாட்டி அப்புறம் பாத்தீங்கன்னா பேத்தி இருப்பாங்களே அந்த சிம்ரனு, அவங்க வந்து அப்படியே தமிழ்ல வந்து அபச்சாரம் அபச்சாரம் அப்படின்ற மாதிரி பேசுவாங்களே, அந்த ஸ்லாங்ல பேசி ஒரு நல்ல ஸ்கோரிங் ரேட் பண்ணிட்டு இருக்காங்க பவித்ரான்னு நான் பாக்குறேன். எனக்கு தெரிஞ்சு இம்ப்ரெசிவா ஆரம்பிச்சதுல ஏதோ ஒரு ரீதியில கான்ட்ரிபியூஷன் கொடுத்துட்டு யூனிக்கா தெரியுது எனக்கு பவித்ராவை தான் தெரியுது. ஸோ இதுக்கப்புறம் நிறைய பேர் நல்லதா பண்ணலாம். பட் என்னோட இம்ப்ரெசிவ் பவித்ரா. அது என்னன்னு தெரியலங்க, பவித்ராக்கு ஒரு டாஸ்க்னு கொடுத்துட்டீங்கன்னா கிழி கிழின்னு கிழிக்கிறாங்க, வேற மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பண்றாங்கன்றது சொல்ல தோணுது. ஓகே, அடுத்து அன்அபிஷியலோட நிலவரம் பார்த்துருவோம். முப்பத்தஞ்சு புள்ளி எழுபத்தாறு, ஒரு லட்சத்தி பதினாலாயிரம் வாக்குகள். ஸோ கிட்டத்தட்ட மூணாவது நாள் இந்த ஒரு லட்சத்தி பதினாலாயிரம் வாக்குகள் அடி எங்கேயோ போயிட்டு இருக்காரு முத்துக்குமரன், வேற லெவல்ல லீடிங்ல போயிட்டு இருக்காரு அப்படின்றது பார்க்க முடியுது.
அடுத்து ரெண்டாவது இடத்துல பதினேழு புள்ளி ஐம்பத்தி நாலு ஐம்பத்தாறாயிரம் வாக்குகள் சௌந்தர்யா அவர்கள் பாதிக்கு பாதி இருக்காங்க. முத்துக்குமாரனோட பாதி தான் சௌந்தர்யா அப்படின்றது தான் தற்போதைய நிலவரங்கள் வந்து கொண்டிருக்கிறது. பாவம் சௌந்தர்யாவுக்கு வந்து ரெண்டு நாளா டவுன்ல தான் இருக்கிறது அப்படின்றது கிளியர் கட்டா புரியுது. மேபி இன்னைக்கு எபிசோட்ல அவங்களுக்கு பிளஸ் ஆகலாம். அந்த டான்ஸ் டெலிகாஸ்ட் ஆனதுக்கு அப்புறம் சௌந்தர்யாவோட ஓட்டு புஷ்ல கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு, கொஞ்சம் மேலே போறதுக்கான சான்ஸ், ஐ மீன் ஓட்டு இம்ப்ரூவ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்றது சொல்ல முடியும். அடுத்து விஜே விஷால் ஒன்பது புள்ளி எழுபத்தி மூணு முப்பத்தோராயிரத்தி நூத்தி நாற்பத்தி எட்டு. ஸோ விஷாலும் சௌந்தர்யாவுக்கும் ஒரு பதினஞ்சாயிரம் வாக்கு இருபத்தஞ்சாயிரம் வாக்குகள் டிஃபரன்ஸ் இருக்கு. விஜய் விஷால் முன்னேறி வந்திருக்கார். நான் நேத்தே நினைச்சேன், நாலு பேர் வந்து விஜய் விஷால் அட்டாக் பண்ணும்போது அங்கே ஒரு சிம்பத்தி வேவ் கிரியேட் ஆகும், சிம்பத்தி மூலியமா ஓட்டு வரும், அது அழகா கன்வர்ஷன் ரேட்ல மாறும்னு நினைச்சேன். கிளியர் கட்டா அந்த சிம்பத்தி ஓட்டு ஜென்ரேட் ஆயிருக்குன்றது கிளியர் கட்டா நமக்கு அன்அபிஷியல்லே புரியுது. ஸோ மூணாவது இடத்துல விஜய் விஷால், நாலாவது இடத்துல ஜாக்லின் ஒன்பது புள்ளி நாலு ஒன்பது முப்பத்தோரா முப்பதாயிரத்தி முன்னூத்தி எண்பது. கிட்டத்தட்ட விஜய் விஷாலுக்கும் ஜாக்லினும் ஒரு ஏழுநூறு வாக்குகள் தான் டிஃபரன்ஸ் இருக்கு. மேலேயும் போகலாம் கீழேயும் இருக்கலாம். பட் இந்த வாரம் பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப ரொம்ப குரூஷியலா இருக்கு. அது என்னன்றது வெயிட் பண்ணி பார்க்கணும். அடுத்து ஒன்பது புள்ளி நாலு ஒன்பது முப்பத்தோரா முப்பதாயிரத்தி முன்னூத்தி அறுபது. பார்த்தீங்கன்னா ஜாக்லினுக்கும் அருணுக்குமே டிஃபரன்ஸ் வந்து நூறு ஐம்பது இந்த மாதிரி தான் டிஃபரன்சஸ் போயிட்டு இருக்கு. எப்போ வேணாலும் இவரும் போகலாம், எப்போ வேணாலும் இவங்களும் போகலாம், மாறி மாறி ஃபிளக்சுவேஷன் நடந்துட்டே இருக்குது அப்படின்றதையும் நம்மளால பார்க்க முடியுது. அடுத்து தீபக் ஒன்பது புள்ளி நாலு நாலு முப்பதாயிரத்தி இரநூத்தி இருபத்தி மூணு. இங்க பாத்தீங்கன்னா இந்த மூணு பேருமே சேம் கிரைட்டீரியால இருக்காங்க. ஜாக்லின், அருண், தீபக். டிஃபரன்சஸ் பாத்தீங்கன்னா இங்க அன்அபிஷியல்ல வெறும் நூறு வாக்குகள்ல மூணு பேர் சுத்துறாங்க. யார் வேணாலும் மேல போகலாம், யார் வேணாலும் கீழே வரலாம் அப்படின்றது நம்மளால பார்க்க முடிஞ்சுச்சு. அடுத்து பவித்ரா எட்டு புள்ளி அஞ்சு அஞ்சு இருபத்தி ஏழாயிரத்தி முன்னூத்தி ஐம்பது. எனக்கு தெரிஞ்சு டேஞ்சர் ஜோன்ல முழுக்க முழுக்க இருக்கிறது பவித்ரா மட்டுமே, அதுல மாற்றுக்கிறதே இல்லை. பவித்ரா இப்போதைக்கு டேஞ்சர் ஜோன் தான் அவங்க. ஆனா பர்ஃபார்மன்ஸ் இன்னைக்கு பயங்கரமா இருக்குங்க. பவித்ராக்கு இன்னைக்கு ஓட்டு புஷ் ஆகும், வேற லெவலில் ரீச் ஆகும்ன்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுகிறது. இது அன்அபிஷியலோட நிலவரம். ஓகே, அபிஷியல்ல எனக்கு காலைல ஒரு தகவல் வந்துச்சு. முதல் இடத்துல வந்து முத்துக்குமரன், ஓகே, ரெண்டாவது இடத்துல வந்து பாத்தீங்கன்னா விஜே விஷால், நேத்து சிம்பத்தி ஓட்டலாம் அங்க கன்வே ஆயிருக்கு. மூணாவது இடத்துல ஜாக்லின், நாலாவது இடத்துல சௌந்தர்யா, அஞ்சாவது இடத்துல வந்து தீபக், ஆறாவது இடத்துல அருண் பிரசாத், ஏழாவது இடத்துல வந்து பவித்ரா. ஸோ அதுலயும் இதுலயும் ரெண்டு இடத்துலயுமே பவித்ரா தான் அந்த பொசிஷன்ல மெயின்டைன் பண்ணிருக்காங்க, கடைசி பிளேஸ்ல இருக்காங்க அப்படின்றது தான். இன்னைக்கு யார் யாரெல்லாம் பர்ஃபார்மன்ஸ் பண்றாங்களோ அவங்களுக்கு ஒரு மைலேஜா எடுத்துட்டு போயிட்டு ஓட்டிங்ல ரெஃப்ளெக்ட் ஆகும்ன்றது எதிர்பார்க்கப்படுகிறது. வெயிட் பண்ணி பார்ப்போம். ரொம்ப டஃப்பா தான் போயிட்டு இருக்கு அப்படின்றது அன்அபிஷியலையும் தெரியுது, அபிஷியலையும் தெரியுது அப்படின்றது நம்மளால சொல்ல முடியுது மக்களே. ஐயோ இன்னொரு பர்ஃபார்மன்ஸை மறந்துட்டேனே, அதை ஹைலைட் பண்ணாம போனா தப்பாயிருங்க. ஒருத்தவங்க வந்து இம்ப்ரெஸா தெரியுதுன்னு பவித்ரா சொன்னல, இன்னொரு பக்கம் தீபக் சார் இருக்காரு, மெர்சல் பண்ணிட்டாரு, பயங்கரம் பண்ணிட்டாருன்னு நான் சொல்லணும்.
சாச்சனா ஒரு டைலாக் பேசியிருப்பாங்க, என்னது நீலாம்பரியா பேசியிருப்பாங்க. இன்னொரு பக்கம் வந்து படையப்பாவா நான் பேசுறேங்க அப்படின்ற மாதிரி படையப்பாவா வந்து இருபது வருஷத்துக்கு முன்னாடி கண்ட கனவு, அந்த கனவை இப்ப நிறைவேறத்துக்காக வந்திருக்கேன். கஷ்டப்பட்டு ஒவ்வொரு படிக்கட்டா மேல ஏறி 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 வந்துட்டு இருக்கேன். நீங்க எத்தனை தடைகளா இருந்தாலும் அந்த தடைகளை உடைச்சு எறிஞ்சிட்டு அந்த கப்பை தூக்குவேன், இதுதான் படையப்பா அப்படின்ற மாதிரி அந்த படையப்பா ஸ்டைல்ல எழுந்து நின்று தீபக் பேசினா கவுண்டர் டைலாக்லாம் வெறித்தனம் வெறித்தனம் நல்லா இருந்துச்சுங்க. அது பார்க்கறதுக்கு இன்ட்ரெஸ்டிங்கா இருந்துச்சுங்க. அது போன வீடியோல மென்ஷன் பண்ணியிருக்கணும், நான் மறந்துட்டேன். அதனால இந்த இந்த வீடியோல ஞாபகம் வந்துச்சு. கலக்கிட்டாரு படையப்பா. அந்த ஐ மீன் தீபக்கும் கொடுக்கப்பட்ட ரோல்களை அழகா மோல்டு பண்ணி அதை எப்படி டிராவல் பண்ணும், எந்த ரீதியில எடுத்துட்டு போகணுன்றது கிளியராகவே தெரியுது. ஸோ அவரும் அழகா ஸ்கோர் பண்ணி எடுத்துட்டு போயிடுவாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா பேசின அதுவுமே பயங்கரமா இருந்துச்சு. ஏன் இன்னொரு இடத்துல அர்ணவுக்கு ஒரு டைலாக் சொல்லியிருப்பார் வெளியே வந்து பேசும்போது பேசும்போது வார்த்தைகளை பேசணுமேனு பேசக்கூடாது, யோசிச்சு கரெக்டா பேச வேண்டிய வார்த்தைகளை கரெக்டா பேசணும், இல்லைன்னா அதற்கான விளைவுகள் வேற மாதிரி இருக்குன்ற மாதிரி, எப்படி யாரை எப்படி அடிக்கணும் அப்படின்ற மாதிரி அப்படியே நாசுக்கா வாழைப்பழத்துல ஊசி ஏத்துற மாதிரி எங்க அர்ணவுக்கு ஏத் ஊசி ஏத்தின தருணங்களுமே பயங்கரமா இருந்துச்சு. இது ஒரு பக்கம் பார்க்க முடிஞ்சுச்சு. இன்னொரு பக்கம் சாச்சனா கிட்ட இந்த ஒரு விஷயத்தையுமே நான் நோட் பண்ணேன். யாரு போயிட்டு நல்லா டான்ஸ் ஆடி பர்ஃபார்மன்ஸ் பண்ணாலுமே அவங்களால அக்செப்ட் பண்ற மனநிலை வரமாட்டேங்குதோ, அந்த ஒரு ஃபேஸ்லயே வன்மம் தெரியுதோன்ற மாதிரி நான் பாக்குறேன். ஏன்னா சௌந்தர்யா டான்ஸ் ஆடும்போது அவங்க ஃபேஸ்ல பார்க்கும்போது அந்த அளவுக்கு கொஞ்சம் வன்மம் இருந்த மாதிரி ஃபீல் பண்றேன். இன்னொரு பக்கம் சுனிதாவும் பயங்கரமா டான்ஸ் ஆடி ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணும்போது அவங்களோட ரியாக்ஷன் அது கரெக்டா இருக்கா அப்படின்னு தெரியல. மேபி அவங்களுக்கு நம்ம ஆடினா இந்த இந்த மாதிரி சப்போர்ட் கிடைக்குமா, இந்த மாதிரி நம்மளால ஆட முடியுமான்னு அவங்களே அவங்களை கேள்வி கேட்டுக்கிறாங்களா என்னன்னு தெரியல. But face reaction shows something அப்படின்ற மாதிரி கிளியரா எனக்கு இவங்களை பார்க்கும்போது தெரியுது. ஆனா கண்டிப்பா ஒரு ஒரு சிலர் மேல காண்டுல தான் இருக்காங்க. நம்ம யாரை நம்பன்ற பாருங்க சாச்சனா அப்படின்றது பார்க்க முடியுது. ஸோ அடுத்த வீடியோல அடுத்தடுத்த அப்டேட்ல வந்து சந்திக்கிறேன். Bye guys.